பாம்பன் ரயில் புதிய பாலத்தில் கட்டுமான பணிகள் முடிவடைந்து சோதனை ரயில் ஓட்டம் நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் ராமேஸ்வரம் தீவு பகுதியை இணைக்கும் வகையில் 1914ஆம் ஆண்டு ரயில் கப்பல்கள் வந்து செல்லும் வகையில் பாம்பன் ரயில் பாலம் அமைக்கப்பட்டது. இந்த பாலம் 105 ஆண்டுகள் கடந்த நிலையில் பாலத்தின் உறுதித்தன்மை பாதிப்பு ஏற்பட்ட நிலையில் புதிய ரயில் பாலம் 550 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தொடங்கப்பட்டது. இந்த பாலம் பணிகள் 90% நிறைவடைந்தது. இந்நிலையில் பாலத்தின் மையப்பகுதியில் தூக்கு பாலம் அமைக்கும் பணி விரைவாக நடைபெற்று வருகிறது. இதில் பாலத்தின் நிறைவடைந்த பகுதியில் இரண்டு ரயில் என்ஜின்கள் சோதனை ஓட்டம் நடைபெற்றது. 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் ரயில் போக்குவரத்து தொடங்கிடும் வகையில் பணிகள் தீவிரமடைந்து வருகின்றது. இதனால் ரயில் பயணிகள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர்.